Hi friends, welcome back to my channel கறிவிருந்து. நான் உங்கள் சதீஷ். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் ஒரு பதினொன்றரை மணி. நான் வீட்டிலேருந்து கிளம்பி சென்னை டு வேலூர், பெங்களூர் ஹைவேல வேலூர் போயிட்டுருக்கேன். வேலூர் எதுக்காக போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டான டைம் என்ன பார்த்தீங்கன்னா விடியற்காலை ரெண்டு மணி ஆகுது. நான் இப்போ எங்கே இருக்குன்னு நான் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர் மீன் மார்க்கெட்டாண்ட இருக்கேன். கரெக்டாக விடியற்காலை ரெண்டு மணி. நான் எதுக்காக வந்திருக்கேன்னா நம்ம கடைக்கு தேவையான fish எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு கிளம்பி இங்கே ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்தேன். இங்கே டெய்லியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு fish market வந்து ஏலம் வர்ற டைம் ஓப்பன் ஆகும். நான் பன்னெண்டரை மணிக்கு வந்து இங்கே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மீனெல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக ரெண்டு மணி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஏலம் விட ஆரம்பிச்சிடுவாங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம நல்ல மீனாக பார்த்து வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். இதுதான் மீன் மார்க்கெட்டோடைய என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்ரு. இது அவுட்ரில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே பாக்ஸு ஃப்ரீசர் பாக்ஸ்லேருந்து அப்படியே இறங்கிட்டே இருக்காங்க. வெளியே கூட ஏலம் விடுவாங்க. வெளியே வந்து லூஸில் தர மாட்டாங்க, ஃபுல் பாக்ஸாக தான் எடுக்கணும். நீங்கள் பாக்ஸாக வேணும்னா இருபத்தஞ்சி கிலோ வரும் ஒரு பாக்ஸு. அது எவ்வளோ ரேட் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசி முன்ன பின்ன இருக்கும் வாங்கிக்கலாம். அப்படியே பாருங்கள், இப்போ தான் உள்ளே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்து மாதிரி பாக்ஸ்லேருந்து கீழே கொட்டிட்டு ஏலம் விட ரெடி பண்ணிட்டுருவாங்க. மத்தி மீன் பாருங்கள், நல்லா சைஸாக சூப்பராக இருக்குது. நண்டு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா two fifty, three fifty, four fifty வரைக்கும் நண்டு இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் போடுறாங்க. பாறை பாருங்கள், நெத்திலி பாருங்கள், நெத்திலி டூ ஃபிஃப்டி. இது கட்லா மீனுங்க. Market பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைலேருந்து வியாழக்கிழமை நைட்டு வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். டெய்லி மார்னிங் ரெண்டு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். வெள்ளிக்கிழமை எப்பவும் லீவு. சனி ஞாயிறு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பனில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த டைம்லலாம் ஏலம் நல்லா விட்டுட்டே இருப்பாங்க.
மீன் வியாபாரம் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா காலையிலே விடிகாலம் வந்து அவங்களுக்கு தேவையான மீனெல்லாம் நல்லா பார்த்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போவாங்க. சங்கரா மீன் பாருங்கள், ஃபஸ்ட் குவாலிட்டி மீனாக டூ ஃபிஃப்டி ரேட் சொல்கிறாங்க. பாப்பு பாப்புன்னா வவ்வா மீன் சொல்கிறாங்க, ஏரி வவ்வா. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே வந்து க்ளீனிங் சார்ஜு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. நம்ம வேணும்னா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு கிலோவுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. நீங்கள் வேணும்னா க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக அஞ்சு நிமிஷத்தில் கட் பண்ணி கொடுப்பாங்க. கார மீன் பாருங்கள், பாறைங்க பாருங்கள், விதவிதமான பாறைங்கெல்லாம் இருக்குது. எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ அது மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு. மத்தி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா நூறுரூபா கிலோ வருது. வவ்வா நூறுரூபா கிலோ சொல்கிறாங்க. கிழங்கா நூற்றி ஐம்பது. இந்த மாதிரி ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. நம்ம மீனை பார்த்து பொறுமையாக வாங்கிட்டு வரலாம். மீன் அதே மாதிரி மத்தி மீனெல்லாம் நம்ம பார்த்து எடுக்க முடியாது, அவங்க போகிறது தான் வாங்கிட்டு வரணும். ஏன்னா சரி எல்லாம் பார்த்தாச்சு, மீனெல்லாம் வாங்கியாச்சு. க்ளீனும் இங்கேயே பண்ணிட்டேன். வீட்டுக்கு தேவையான மீனும் கடைக்கு தேவையான மீனும் டெய்லியும் வர்றதுனால டெய்லியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துடுவேன். சரி வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன். நல்லா இந்த டைமில் இந்த வண்டியில் போகிற ஃபீலிங்ஸு வர மாதிரி இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு நம்மளுக்கு தேவையான பொருளும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். ஜாலியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.